வணக்கம். தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம். இன்றைய கிரக நிலைகள் தனுசு ராசிக்கு ஆஹா ஓஹோன்னு இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் நிஜ வாழ்க்கையில் அப்படி எங்களுக்கு நடக்கலை. சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்தால் யோகம் என்று சொன்னார்கள். மூன்றில் சனி பகவான் வந்து நிறைய, அதாவது எதையுமே எல்லா திறமையும் எனக்கு இருக்குது, என் கைகளை கட்டி போட்டுருக்கு, என் முன்னாடி வெற்றி தெரியுது, ஆனால் அந்த வெற்றி கிட்ட போக முடியல அப்படின்னு நிறைய பேர்கள் பலவிதமான தன்னுடைய கஷ்டங்களை சொல்லி உள்ளார்கள். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் குரோதி வருடம் பங்குனி மாதம் 12ஆம் நாள், துவாதசி திதி, அவிட்ட நட்சத்திரம், அமிர்த யோகம், கடகராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். தனுசு ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சந்திரன், மூன்றாம் வீட்டில் சனி, மன்னிக்கவும், தனுசு ராசி மூன்றாம் வீட்டில் சனி, நான்காம் வீட்டில் சுக்கிரன், சூரியன், புதன், ராகு. அடுத்து ஏழில் செவ்வாய். செவ்வாய் நேரடியாக தனுசு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆறாம் இடத்தில் குரு. குருதான் ஆறில் உள்ள குருதான் பலவிதமான தடைகளையும் கஷ்டங்களையும் நிறைய நஷ்டங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதன் பிறகு கன்னியில் கேது. இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மூலம், பூராடம், உத்ராடம் தனுசு ராசி நட்சத்திரங்கள். கேது சுக்கிர தசை, கேது தசை, சுக்கிர தசை, சூரிய தசையில் பிறந்திருக்கும் தனுசு ராசினியர்களுக்கு இன்னும் ஒரு மாதம் காத்திருங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள் வரப்போகிறது. குரு ஏழாம் இடத்திற்கு 12 ஆண்டுகளுக்கு பிறகு வரப்போகிறார். அது மட்டும் இல்லாமல் அதே மாதத்தில் மே மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சி, ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 Rahu Ketu பெயர்ச்சி. மூன்றில் ராகு வருவது யோகம். திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் இந்த மாதம் 21ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருடம் மார்ச் மாதம் 26ஆம் தேதி சனி பெயர்ச்சி. இது திருநள்ளார் கோயிலின் அந்த கணிதப்படி சனி பெயர்ச்சி. இப்போ ராகு மூன்றாம் இடத்தில் வருவது, குரு ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு பெயர்ச்சியாகி ஒன்பதாம் பார்வையாக ராகுவை பார்ப்பது மிகப்பெரிய பணமழை பொழியக்கூடிய நல்ல நேரம். ஆஹா ஓஹோன்னு சொல்றதெல்லாம் இதுதான் காரணம். இது தனிப்பட்ட ஒருவர் ஜாதகத்தில் எல்லோ ஏதாவது ஒரே வீட்டில் ரெண்டு ராசி இருப்பாங்க, ரெண்டு பேர் ஒரே வீட்டில் ஒரே ராசிக்கார ரெண்டு பேர் இருப்பாங்க. அதனால் ஒருத்தர் ஒவ்வொருவருக்கும் லக்னத்தின் அடிப்படையில் தசைகள் மாறும், நட்சத்திரம் மாறும், அதன்படி ராசிகள் குணங்களும் மாறும். இது பொது பலன்கள் மட்டுமே. இதில் உங்களுக்கு ஜாதகம் சுய ஜாதகம் வலிமையாக இருந்தால் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த நடக்கக்கூடிய மிகப்பெரிய இந்த கிரக பயிற்சிகள், குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, இதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குமா என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா கேள்வி கேட்கலாம்.
இருக்கு.
ஐயா, எனக்கு வந்த எனக்கு வந்த இன்ஃபர்மேஷன் பிரகாரம் தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம், தனுசு ராசி பூராட நட்சத்திரம், கணவன் மனைவி இருவரும்.
சத்தமாக சத்தமாக சொல்லுங்க. ஆ ஆ
அவங்களுக்கு வந்து கல்யாணமாகி ரொம்ப பிரச்சனையாக இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் அந்யோன்யமாயிட்டாங்க. இப்போ பிறக்கிற குழந்தை எப்படி இருக்கும்? இப்போ 8வது மாதம் அந்த பாப்பாக்கு.
பாப்பாக்கு. ஓ, ஒரே ராசி ரெண்டு, ஒரே வீட்டில் கணவன் மனைவி ரெண்டு ராசி பாருங்க.
ஒரே
இப்போ குழந்தை முழு கன்சீவாக இருக்காங்க, டெலிவரி ஆக போகுது.
ஆமாம்.
இப்போ பிறக்கக்கூடிய நேரம் வந்து குரு நல்ல இடத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கு நல்ல குழந்தையாக தான் பிறக்கும், கவலைப்படாதீங்க. இவர் இதை பற்றி முன்னாடியே விவாதம் பண்ணியிருந்தார். அவங்க வந்து அடிக்கடிக்கு சண்டை போட்டுப்பாங்க, நைட்டெல்லாம் தூங்க மாட்டாங்க, டைவர்ஸ் வரைக்கும் போவாங்க. அந்த அதாவது மருமகள் வந்து மாமனாரா அப்பா அம்மாவா நினச்சி அந்த அப்பா அம்மாவுக்காக, அதாவது மாமனார் மாமியாருக்காகவே மருமகள் மகனுடன் சேர்ந்து வாழ்வதாக அவர் மாமனார் சொல்லுவார். இப்போ குழந்தை பிறக்கிற நேரம் நல்லதே இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு நேரம் மாறுது. இப்போது ரெண்டு பேருக்கும் நேரம் சரியில்லை. தனுசு ராசி உத்திராடம் பூராடம் கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே நேரம் சரியில்லை. அப்படின்னும் போது இப்போ நல்லா இருக்கும்போது ரெண்டு பேருக்குமே யோகமான நேரம் வரப்போகுது. நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. எது அதாவது தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் என்ற எண்ணம் உள்ளவர்கள், தான் செய்யும் விஷயங்கள் அனைத்தும் சரியாக இருக்கும், எனக்கு அடுத்தவர்கள் அறிவுரை கூற தேவையில்லை. ஏன்னா அந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான், அதனால் அவங்க இயற்கை அறிவாளி அது மாதிரி என்ற எண்ணம் இருக்கும். ஆனால் சில நேரங்களில் கிரகங்கள் தோஷத்தால் சில தவறுகள் செய்யக்கூடிய நேரம் அது தானாக நிகழ்ந்துவிடும். ஏழரை சனி வந்தது, ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, ஆனால் அவங்க வாழ்க்கையில் இன்னும் ஏழரை சனி போகலை அப்படின்னு நிறைய வேதனை அவங்களுக்கு நல்லாவே இருக்கும். அவங்க லக்ஷ்மி நரசிம்மர் பகவானை வழிபடுவது, அதாவது அவர்களுக்குள் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய கெட்டதை அழிக்கக்கூடியவர் நரசிம்மர். இந்த கணவன் மனைவி சந்தோஷமாக வாழக்கூடிய தேவையானது பணம். அந்த பணத்தை கொடுக்கக்கூடியவர் அன்னை லக்ஷ்மி. லக்ஷ்மி நரசிம்மர் பகவானை வழிபடுவது கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படும், எதிர்ப்புகள் விலகும், தோஷம் விலகும். இது பொதுவான அவர் கேட்ட கேள்விக்கு பதில். இப்போ செவ்வாய் ஏழாம் இடத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். வீடு நிலம் வாங்க நினைப்பவர்கள் அதற்குண்டான நல்ல நேரம் மிக விரைவில் நெருங்குகிறது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கும் முருகப்பெருமானையும் வழிபடுவது யோகம் உண்டாகும். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா விரையாதிபதி ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு ஏழாம் பார்வையாக ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். எவ்வளோ சம்பாதிச்சாலும் நிற்க மாட்டேங்குது அப்படின்னு இருக்கும். என்னுடைய கணவர் வந்து ஒரு வீடு கட்டும் தொழில் செய்பவர். அவருக்கு என்னால் ஒரு பாதிப்பு வருதா, அவர் வந்து மிதுன ராசி, என்னால் அவருக்கு பாதிப்பு வருதான்னு தெரில, ஏன்னா எனக்கு 6ல் சனி நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்கன்ட்டு. இல்லை, இப்போ வந்து பொதுவாகவே தனுசு ராசினியர்கள் நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிந்த ஒரு தனுசு ராசினியர் அவர் தவறிட்டார், காலமாகி விட்டார். அவர் ஒரு அட்வொகேட், அவர் இறந்து விட்டார். இன்னொருவருக்கு தன் மகளுக்கு திருமணம், மகனுக்கு திருமணம் மறுநாள் முன்னால் பார்த்தீங்கன்னா அவங்க ஊர்லேருந்து புறப்பட்டு ஃப்ளைட்டுக்கு வர போகிறாங்க. போகிற வழியில் சின்ன ஆக்சிடெண்ட்டு, கண்ணில் வந்து கிளாஸ் குத்தி ஹாஸ்பிட்டலில் அப்படியே அந்த கட்டோட போய் உட்கார்ந்தாங்க. சில பேர்கள் பார்த்தீங்கன்னா நஷ்டம், தொழில் நஷ்டம், வியாபார நஷ்டம், லோன், இஎம்ஐ, நிறைய பிரச்சனைகள். சில மாணவர்களுக்கு படிப்பு மூலமாக பிரச்சனைகள், வேலையில் பிரச்சனை, வேலையில் ஏகப்பட்ட டென்ஷன், அதிகமான பலு, நிம்மதியாகவே இருக்க முடியல. இப்படி பலவிதமான கஷ்டங்களில் எனக்கு மாமியார் மாமனார் தொல்லைங்க, எனக்கு கூட பிறந்தவங்க தொல்லைங்க, எங்கள் வீட்டில் வாடகை இருக்கவன் வந்து கேஸ் போட்டு எங்கள் நிம்மதியை கெடுத்துட்டான். இப்படி வந்து ஒவ்வொருவரும் இந்த நேரங்களில் அவரவர்கள் வயதிற்கு ஏற்றாற்போல், சின்ன குழந்தைகளாக இருந்தால் உடல்நலம் சரியவில்லை, வயதில் மூத்தவர்களாக இருந்தால் ஹெல்த் இஷ்யூ, எனக்கு கண் பார்வை ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, இருதய ஆப்ரேஷனு. எங்கள் வீட்டில் ஒருத்தர் வந்து தனுசு ராசி நேயர், அவருடைய அப்பா தவறிட்டார். இது மாதிரி ஏதாவது ஒரு இழப்புகள், பண இழப்பிலிருந்து எல்லா இழப்புகள் தனுசு ராசி நேயர்கள் இதை சந்தித்து வந்தார்கள். இனி அதெல்லாம் மாறப்போகிறது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள், உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தனுசு ராசிக்கு அதிபதி 7ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். ராசிக்கு அதிபதி தனகாரகன். பொதுவாகவே 12 ராசிகளுக்கும் செல்வங்களை வாரி கொடுக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்தில் வந்து 7ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பது, 11ஆம் வீட்டை பார்ப்பதால் லாபம், நீங்கள் செய்யும் தொழில் வியாபாரம் எல்லாமே லாபத்தில் லாபம் வரப்போகிறது, பதவி உயர்வு வரப்போகிறது, திருமணமாகாத திருமண பாக்கியம் ஏற்பட போகிறது, குழந்தை பாக்கியம் ஏற்பட போகிறது, வெளிநாடு செல்ல வாய்ப்பு கடந்த வருடங்கள் முயற்சி செய்து நடக்கவில்லை என்றாலும் ராகு 3ஆம் இடத்தில் வந்து வருகை தந்து குருவின் பார்வை ராகுவின் மீது 9ஆம் பார்வையாக விழுவதால் நிறைய வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு வெற்றிகள் உண்டாகும். அடுத்த கொஸ்டின்.
ஐயா, என் நண்பர் இப்போது கரெக்டாக வியாபாரம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 4-5 கோடி லாஸ் பண்ணிட்டார் வித்தின் 2 இயர்ஸ்க்குள்ள.
ம் ம்
இது வரைக்கும் 32 வயசு ஆகுது அவருக்கு.
ஆ
30 வயசு வரைக்கும் நல்லா இருந்தார். இப்போ ஒரு 4-5 கோடி லாஸ் ஆகிட்டார். வீட்டில் மதிக்கிறது கிடையாது, யாரும் அவரை மதிக்கிறது கிடையாது. அவர் அழுகுறார் அப்படியே, நான் என்ன தப்பு பண்ணேன் எனக்கே புரியல, எல்லோரும் எனக்கு துரோகம் பண்ணுறாங்க, ஏமாத்துறாங்க அப்படின்றார்.
அதெல்லாம் இப்போ மாறும். அதாவது ஏழரை சனி வந்தாலே பார்த்தீங்கன்னா, ஏழரை சனி முடிஞ்ச பிறகு நிறைய பேர்கள், நான் வந்து எல்லா ராசிக்கும் சொல்கிறேன், ஏழரை சனி முடிஞ்ச பிறகும் அந்த பாதிப்பு, ஏன்னா அப்போது அடி வாங்கின அடி பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சூறாவளி புயல் அது வந்ததுன்னா ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டு போவோம். அப்போது அந்த இடம் மறுபடியும் வந்து அது புனரமைக்க அது வந்து காலங்கள் ஆகும். அதில் ஏழரை சனி முடிஞ்சு 2.5 வருஷமாக இன்னும் நாங்கள் கஷ்டப்பட்டு தான் இருக்கோம். இப்போ அவர் போல எத்தனோ கோடி லாஸ் பண்ணியிருக்காரு, நிறைய சம்பாதிச்சிருக்காரு. இது நிதர்சன உண்மை. ஒரு எனக்கு தெரிந்த தனுசு ராசி வீட்டில் மகளை கட்டி கொடுத்தார்கள். மருமகன் வந்து ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க. 32 வயசு தான் ஆகுது. 32 வயசில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேடிங், பிட்காயின் அதெல்லாம் போய் ஏறக்குறைய ஒரு தன்னுடைய சக்திக்கு மீறி ஒரு 6 கோடி மேலே லாஸ் ஆகி போயிடுச்சு. பொண்ணுக்கு வந்து இவங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து நிறைய நகை, ஏன்னா ஒரே பொண்ணுனால நிறைய நகை போட்டிருக்காங்க. அந்த நகையெல்லாம் எடுத்து இது பண்ணிட்டாரு. மற்றபடி பார்த்தீங்கன்னா அவருக்கு எந்த கெட்ட பழக்கம் இல்லை, ஒரு சின்ன சிகரெட்டு தண்ணி எதுவுமே கிடையாது. சுத்தமானவர், நல்லவர், மனைவி மேலே பாசமாக இருந்தவர். இந்த பணத்தால் அந்த குடும்பம் இப்போ வந்து டைவர்ஸ் கிட்ட போயிருக்கு. இதுக்கு என்ன, அதாவது கடன் இருக்கவங்கெல்லாம் வந்து டைவர்ஸ் பண்ணணும்னா உலகத்தில் முக்கால்வாசி பேர் வந்து கணவன் மனைவி ஒன்றாக வாழ முடியாது. கடன் இல்லாதவங்க யார் இருக்காங்க? எல்லாரும் கடன் இருக்கும். இந்த சமயத்தில் அவங்க வந்து ஆறுதலாக இருக்கணும். பெருமாள் வழிபாடு மிக மிக அவசியம். மகாவிஷ்ணு பெருமாள் உலகத்திற்கே செல்வத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் வெங்கடேச பெருமாளை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானாதிபதியான சூரிய பகவான் இருக்கக்கூடிய ரவீஸ்வரர் கோயில், சூரிய நாராயண கோயில் போன்ற தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக கெட்டது விலகி, கெட்ட எண்ணங்கள் விலகி அவர்களுக்கு நல்ல எண்ணங்கள் வரும். நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் பெற தன்வந்திரி பெருமாளுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். உடல் ஆரோக்கியம் பெறும். வயதில் மூத்தவர்கள் யார் பேச்சுக்கும் வம்புக்கும் போகாமல் சைலண்டாக இருந்து உங்கள் வேலையை நீங்களே அடுத்தவங்களை எதிர்பார்க்காம செய்யுங்க. அது குடும்பத்தில் உங்களுக்கும் நிம்மதி கிடைக்கும், மற்றவங்களுக்கும் நிம்மதி கிடைக்கும். தனுசு ராசினியர்கள் எல்லா வயதிலும் வெற்றி அடையலாம். வெற்றி என்பது இந்த வயதில் தான் கிடைக்கும் அப்படி என்பது அல்ல. 87 வயசில் ஐயா துரைமுருகன் ஐயா இன்னைக்கு வந்து மினிஸ்டராக இருந்து கொண்டு அவருடைய பணியை வந்து ஆரோக்கியமாக செஞ்சுட்டு இருக்கார். அதனால் வெற்றி எப்போ வேணாலும் வரும். அதே போல் ட்ரம்ப்பு பாருங்கள், அவர் அப்படியே வீர நட நடந்து வராரு. அவர் ஒரு சின்ன பையன் மாதிரி நடந்து வராரு. எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, கிரகங்களுக்கு வந்து ஒருவருக்கு வெற்றி கொடுக்க வயதை பார்க்காது. ஏற்கனவே மரணம் என்பது நிர்ணயிக்கப்பட்டது. குழந்தை கருவாக உருவாகும் பொழுதே மரணம் என்பது அது டிசைர், அது முடிவு செய்யப்பட்டது. ஆனால் வாழும் வாழ்க்கையில் எப்போனாலும் வெற்றி வரும். சோர்ந்து விடாதீங்க. தனுசு ராசினியர்கள் நல்ல ஒரு தெளிவான அறிவாளிகள். தெளிவான அறிவாளியாக இருந்தாலும் சில நேரங்களில் சில பேர்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துருவாங்க, மோசடி பண்ணிடுவாங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணிடுவாங்க. வீட்டில் கணவர் இன்னொருவருடன் தொடர்பு வச்சுப்பார், மனைவி கணவனை விட்டு பிரிஞ்சிருவாங்க. இது போல் நேரங்கள்லாம் இந்த நேரத்தில் வரும். இது குரு ஏழாம் இடத்தில் வருவது வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் துன்பங்களையும் சரிப்படுத்தக்கூடிய நல்ல நேரம் இது. தனுசு ராசினியர்கள் உங்கள் ராசிக்கு தனம், குடும்பம், வாக்கு இந்த மூன்றுக்கும் அதிபதியான சனீஸ்வர பகவானை ரெண்டு ராசிக்காரர்களுக்கு தனாதிபதி சனீஸ்வர பகவான் வருவார். ஒன்று தனுசு ராசிக்கு, இன்னொன்று மகர ராசிக்கு தனாதிபதி சனீஸ்வர பகவான். அதே மாதிரி தனுசு ராசிக்கும் தனாதிபதி செல்வத்தை கொடுக்கக்கூடிய, நல்ல கணவனை கொடுக்கக்கூடிய, நல்ல மனைவியை கொடுக்கக்கூடிய, நல்ல குழந்தைகளை கொடுக்கக்கூடிய தனுசு ராசினியர்கள் தன் குழந்தைகள் மீதும் கணவன் மீதும் அதிகமான பாசம் கொண்டவர்கள். அதே போல ஒரு ஆணாக இருந்தாலும் அதே போல தன் மனைவி குழந்தைகள் மீது அதிகம் பாசம் கொண்டவர்கள். சில சில தடங்கல்கள், சண்டைகள், சச்சரவுகள், பண நெருக்கடிகள் இருக்கும் பொழுது சில நேரத்தில் அந்த பாசத்தை பகிர்ந்து கொள்ளாமல் அந்த பாசத்தை வெளிப்படுத்த முடியாமல் போயிருக்கும். இப்போ நேரம் நல்லா இருக்கு. குரு பகவானை வழிபடுங்க, சனீஸ்வர பகவானுக்கு எல்தீபம் ஏற்றி வழிபடுங்க. சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்காரு. பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே ஏற்படக்கூடிய நல்ல நேரம் இது. தனுசு ராசி நேயர்களுக்கு ஆஹா ஓஹோன்னா நிஜமா உங்கள் முயற்சிகளை நீங்கள் தொடர்ச்சியாக வரக்கூடிய வாய்ப்புகளை நழுவு விடாமல், தவற விடாமல் உங்கள் முயற்சிகளை தொடர்ச்சியாக செய்து வந்தால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், கிரகப்பிரவேசம் செய்யலாம். நிறைய நல்ல மாற்றங்களை எதிர்நோக்கி உங்கள் கிரகங்கள் செல்கின்றது. நிறைய வாய்ப்புகளை கொடுக்க போகிறது. சோர்ந்து விடாதீர்கள், முயற்சி செய்யுங்கள், வெற்றி உண்டாகும். தனுசு ராசினியர்கள் வாழ்க்கையில் எல்லா ஐஸ்வர்யம் பொங்க சிவபெருமானும் முருகப்பெருமானும் அன்னை காளிகாம்பாலும் விநாயகர் பெருமானும் அல்லாவும் இயேசுவும் வழங்கட்டும். நன்றி, நன்றி, வணக்கம். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி, வணக்கம்.
வணக்கம்.